ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஏசி வாங்கவா, ஃபேன் வாங்கவா, ஃப்ரிட்ஜ் வாங்கவா, நம்பி வாங்கவா.
ஸ்ரீ மீனாட்சி ஃபேன் ஹவுஸ், மதுரை மற்றும் தென் தமிழகம் எங்கும்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
இபிஎஸ் டெல்லி விசிட்டை தொடர்ந்து நிர்மலாவை சந்தித்த தம்பிதுரை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த வாரம் கட்சி மூத்த நிர்வாகிகளுடன் டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தார். அப்போது சட்டசபை தேர்தல் கூட்டணி குறித்து பேசியதாக கூறப்பட்டாலும் பழனிசாமி வெளிப்படையாக அதை ஏற்க மறுக்கிறார். இந்நிலையில் பார்லிமெண்ட் வளாகத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை அதிமுக ராஜ்யசபா எம்பி தம்பிதுரை சந்தித்து பேசினார். இந்த தொடர் சந்திப்புகள் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை உறுதிப்படுத்தும் வகையில் இருப்பதாக கூறப்படுகிறது.
இப்ப டில்லி போனீங்களே, சொல்லிட்டு வந்தீங்களா? டென்ஷனான ஸ்டாலின். கட்சித்தீவை மீட்க கோரி தமிழக சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் மீது விவாதம் நடந்தது. எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி மீனவர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சினை என்பதால் தீர்மானத்தை அதிமுக ஆதரிப்பதாக கூறினார். இருப்பினும் கச்சத்தீவை மீட்க கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என கேள்வி எழுப்பினார். பழனிசாமி கேள்விகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் பதிலளித்து பேசினார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் இங்கு வேகமாக ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்லி இங்கே சில செய்திகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறார். நான் ஏற்கனவே ஒரு பெயரை குறிப்பிட்டு சொன்னதற்கே நீங்கள் அதற்கு அப்ஜெக்ஷன் சொல்லி இந்த தீர்மானம் முறையாக கட்டுப்பாட்டோடு ஒற்றுமையாக இருந்து அதை நிறைவேற்றினோம் என்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அதை சொன்னேனே தவிர அது தவறா தவறில்லையா, இடம்பெறலாமா வேண்டாமா என்று கூட நான் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னேன். ஆனால் இப்பொழுது எதிர்க்கட்சித் தலைவர் தேவையில்லாமல் பல பிரச்சனைகள் சொல்லுகிறார். நானும் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். எங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் நீங்களும் ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்கிறீர்கள், பத்து வருஷம் நீங்களும் இருந்திருக்கிறீங்க. இல்லை இல்லை பத்து வருஷம் இருந்திருக்கிறீங்க. அப்போ என்ன செஞ்சீங்க? அப்போ என்ன செஞ்சீங்க? நாங்கள் அப் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு கடிதங்கள் அனுப்பிச்சி வச்சிருக்கோம் இது வரைக்கும். பிரதமர் நேரடியாக சந்திக்கிற போதெல்லாம் பார்த்தாரு. இப்போ நீங்கள் டெல்லி போயிட்டு இருந்தீங்களே, சொல்லிட்டு வந்துருக்கீங்களா? இதை பற்றி சொல்லியிருக்கீங்களா? சொல்லுங்கள். இந்த கடிதம் நான் கேட்குறேன், சொல்லுங்கள், இதுக்கு பதில் சொல்லுங்கள். நான் பல முறை டெல்லிக்கு போனப்போ பிரதமர் இடத்தை வலியுறுத்திட்டு இருந்திருக்கிறேன், மனுவாகவும் கொடுத்துருக்கிறேன், பெட்டிஷன் கொடுத்துருக்கிறேன், கோரிக்கை அடங்கிய அது எல்லா ஆதாரங்களும் கொடுத்துட்டு இருந்திருக்கிறேன். இதை விட வேறு என்ன செய்ய முடியும்? ஐம்பத்தி நாலு கடிதம் அனுப்பிச்சிருக்கிறேன். ஜெய்சங்கரை பார்க்குற போது, வெளியுறவுத்துறை அமைச்சர் பார்க்கும்போது இந்த பிரச்சனை சொல்லிட்டு வந்திருக்கிறோம். நீங்கள் பேசலைன்னு சொல்லவே இல்லை, நீங்கள் ஈடுபடலைன்னு சொல்லவே இல்லை. அம்மையார் அவர்களே நீதிமன்றத்துக்கு போனதை நானே பேசினேன், பேச சொன்னேன். அதில் என்ன தவறு இருக்குது? பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த தீர்மானத்தை ஒட்டி தான் பேச வேண்டும். நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய தீர்மானத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் அனுமதித்திருக்கிறீர்கள், அதை ஒட்டி பேச வேண்டும். அதில் இருக்கக்கூடிய அரசியல் விவரங்கள்லாம் பேசி அரசியலாக்கி இது பிரச்சனையாக்குவது வேண்டும் என்றால் அதுக்கு அனுமதிக்கிறீர்களா?
திராவிட முன்னேற்ற கழக கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்றங்கள் அந்த அமைச்சரவையிலே மத்திய அமைச்சரவை இடம்பெற்றார்கள். ஆக பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற்றிருந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் அந்த மீனவர் பிரச்சனையை தீர்க்கப்படவில்லை? ஏன் கச்சத்தீவை மீட்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை? அதைத்தான் நாங்கள் சட்டமன்றத்திலே நான் கேள்வி எழுப்பினேன். அதை பேசுவதற்கு, முழுமையாக பேசுவதற்கு சட்டப்பேரவையில் அனுமதிக்கவில்லை. இப்பொழுது தேர்தல் வருகிறது, அடுத்த ஆண்டு தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலை ஒட்டி இன்றைய முதலமைச்சர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக அரசு, திமுக கட்சி ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்குது. இந்த தீர்மானத்தின் மூலமாக ஏதோ மீனவர்களுக்கு நன்மை செய்வது போல இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து அவையிலே வைத்து விவாதித்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே மீனவர்களுக்கு துரோகம் செய்து திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அடுத்த ஆண்டு தமிழகத்திலே சட்டமன்ற பொதுத்தேர்தல் வருகிறது. அதை நோக்கித்தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த மீனவ மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற மற்ற பகுதியில் இருக்கின்ற மீனவருடைய வாக்குகளை பெற வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்ததாக நாங்கள் எண்ணுகிறோம். நாலாண்டு காலம், இதற்கு முன்பு நாலாண்டு காலம் ஆட்சி செய்தீர்களே, இந்த மீனவர் மீது உங்களுக்கு அக்கறை இல்லையா? அப்பொழுது இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தால் பரவாயில்லை, மீனவர் மீது அக்கறை கொண்ட அரசு என்று நாங்கள் எண்ணியிருப்போம். ஆனால் நாலாண்டு காலம் கழித்து இப்போ ஐந்தாண்டாவது, இதுதான் கடைசி பட்ஜெட். இப்பொழுது இந்த மீனவர் நலன் சார்ந்த கச்சத்தீவை மீட்போம் என்று ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்திலே கொண்டு வந்து இன்றைக்கு மீனவர்களை ஏமாற்றுகின்ற ஒரு நாடகத்தை தான் என்று நாங்கள் கருதுகிறோம்.
தேர்தல் நேரத்தில் மட்டும் திமுகவுக்கு கச்சத்தீவு ஞாபகம், பசையான பதவி மட்டும் வாங்கிக் கொண்டு கள்ள மௌனம். கச்சத்தீவை மீட்க கோரி சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் தனி தீர்மானம் கொண்டு வந்துள்ள நிலையில் தமிழக பாஜக தலைவர் அதை விமர்சித்துள்ளார். அவரது அறிக்கை: சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து தமிழகம் மோசமான இருண்ட காலத்தில் இருக்கும்போது நாள்தோறும் நாடகமாடிக்கொண்டு இருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். இன்றைய நாடகம் கச்சத்தீவு மீட்பு தீர்மானம். கடந்த இருபது ஆண்டுகளில் இலங்கை அரசால் ஆயிரக்கணக்கான இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதற்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் முதல்வராக இருந்த கருணாநிதி காங்கிரஸ் மத்திய அரசுடன் சேர்ந்து கச்சத்தீவு உரிமையை விட்டுக் கொடுத்ததுதான். தமிழக மீனவர்களுக்கு துரோகம் செய்ததோடு ஐம்பது ஆண்டுகளாக ஒவ்வொரு தேர்தலின் போதும் மீனவர் பாதுகாப்பு உரிமை என நாடகமாடிக்கொண்டிருக்கிறது திமுக. பலமுறை மத்திய அரசில் பசையான அமைச்சர் பதவிகளை மட்டும் வாங்கிக் கொண்டு கச்சத்தீவு விவகாரத்தில் கள்ள மௌனம் சாதித்தது திமுக.
நாற்பது ஆண்டுகளில் மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த போது கச்சத்தீவை மீட்க என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? இரண்டாயிரத்தி பதினான்கில் இலங்கையில் தமிழக மீனவர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட போது அவர்களை பத்திரமாக மீட்டது பிரதமர் மோடியின் அரசுதான். மோடி பிரதமரான பிறகு மீனவர்கள் உடனுக்குடன் மீட்கப்படுகிறார்கள். அவர்கள் உயிருக்கு ஆபத்து நேராமல் சட்ட பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது. ஐம்பது ஆண்டுகள் மௌனமாக இருந்துவிட்டு தேர்தல் நேரத்தில் மட்டும் கச்சத்தீவை மீட்போம் என்று கபட நாடகம் ஆடும் ஸ்டாலினையோ திமுக காங்கிரஸ் கூட்டணியையோ மக்கள் நம்பப் போவது இல்லை என அண்ணாமலை கூறியுள்ளார்.
திமுக கரை வேட்டி கட்டி பொட்டு வைக்காதீங்க, ஆ ராசா மீண்டும் சர்ச்சை. மீண்டும் ஒரு சர்ச்சை கருத்தை பேசி இந்துக்களின் கோபத்திற்கு ஆளாக்கியிருக்கிறார் திமுக எம்பி ஆ ராசா. ஊட்டியில் திமுக மாணவர் அணி செயலாளர்கள் மற்றும் துணை செயலாளர்களின் ஆலோசனைக் கூட்டத்தில் ஆ ராசா பேசியது சர்ச்சையாகியுள்ளது.
கடவுள் நமக்கு தேவைப்படணும்னு வச்சுக்கலாம். அதனால தான் சொல்றேன், தயவுபடி மாணவர்களாச்சும் பொட்டை எடுங்க. அதுக்காக சாமி கும்பிடணும்னு சொல்ல, அன்புதான் கடவுள் என்று சொன்னாலும், மனிதனுக்கு மனிதன் இடையே காட்டுகின்ற இரக்க உணர்விலே தான் கடவுள் இருக்கிறார் என்று சொன்னாலும், கள்ளமில்லாத உள்ளம் அதுதான் கடவுளின் இல்லம் என்று சொன்னாலும், அண்ணா சொன்னதைப் போல ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம் என்று சொன்னாலும், அப்படிப்பட்ட கடவுள் மீது நமக்கு ஒன்றும் கோபம் இல்லை, வச்சுங்க, எனக்கு ஒன்றும் வேணாம்னு சொல்ல. ஆனால் நீங்களும் பொட்டு வச்சு சங்கியும் பொட்டு வச்சு நீங்களும் கயிறு கட்டி சங்கியும் கயிறு கட்டினா எவன் சங்கி எவன் ஆண் தெரியாது. எனவே தான் சொல்றேன், சாமி கும்பிடுங்க. உங்களோட தாயாருக்கோ அப்பாவும் விபூதி வச்சுதான் வச்சிங்க, எல்லாம் குடிச்சிருங்க சாப்பிடுங்க வச்சிருங்க. திமுக வேட்டை கட்ட உட்பட அரசியல் முடியும். கொள்கை இல்லாமல் போனால் அந்த அரசியல் கட்சி அழிந்துவிடும். அதை நோக்கி நடந்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி தான் அதிமுக, எடப்பாடி பழனிசாமி.
ஊட்டியில் வியாபாரிகள் பந்த். அம்மா உணவகம், போலீஸ் கேன்டீனில் குவிந்த டூரிஸ்டுகள். நீலகிரியில் இ பாஸ் நடைமுறை நேற்று முதல் ஹைகோர்ட் உத்தரவை தொடர்ந்து அமலில் உள்ளது. ஹைகோர்ட் ஆணைப்படி நிர்ணயிக்கப்பட்ட எண்ணிக்கையில் இ பாஸ் வழங்கி முடிக்கப்பட்டுவிட்டது. இ பாஸ் நடைமுறையை ரத்து செய்ய வேண்டுமென அனைத்து வணிகர் சங்கங்கள் மற்றும் சுற்றுலா வாகன ஓட்டிகள் சங்கங்கள் இன்று ஒருநாள் பொது வேலை நிறுத்த கடையடைப்பு நடத்தி வருகின்றனர். பதிமூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் தொடங்கியுள்ளது. ஊட்டி, குன்னூர், கூடலூர், குந்தா, கோத்தகிரி, பந்தலூர் ஆகிய தாலுகாக்களிலும் கடையடைப்பு உள்ளது. காலை ஆறு மணிக்கு போராட்டம் தொடங்கி நாளை காலை ஆறு மணி வரை போராட்டம் நீடிக்க உள்ளது. நகரில் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளன. பால் மற்றும் மருந்து கடைகள் வழக்கம் போல இயங்குகின்றன. ஊட்டிக்கு வந்துள்ள சுற்றுலா பயணிகள் உணவின்றி கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். அம்மா உணவகம் மட்டுமே திறந்திருப்பதால் அங்கு டூரிஸ்டுகள் கூட்டம் குவிந்துள்ளது. அதேபோல் ஊட்டி போலீஸ் ஸ்டேஷன் அருகே உள்ள போலீஸ் கேன்டீனில் எஸ் பி நிஷா அறிவுறுத்தலின்படி மதிய உணவு தயார் செய்யப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது. தண்டவாளத்தில் தில்லுமுல்லு வேலை. மதுரை ரயிலை நிறுத்தி கொள்ளை.
தூங்கிய பெண்களிடம் செயின் பறித்த ஆசாமிகள். சண்டிகரிலிருந்து மதுரைக்கு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படுகிறது. நேற்று நள்ளிரவு பனிரெண்டு மணியளவில் நெல்லூர் அருகே காவலி என்ற இடத்தின் அருகே வந்தபோது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரயில் நிறுத்தப்பட்டது. அந்நேரம் பார்த்து ரயிலில் ஏறிய மர்ம ஆசாமிகள் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த சில பெண் பயணிகளின் கழுத்தில் கிடந்த செயின் மற்றும் கைப்பைகளை திருடிச் சென்றனர். செயினை பறிகொடுத்த பயணிகள் திடுக்கிட்டு விழித்த போதுதான் இந்த துணிகர திருட்டு நடந்தது தெரியவந்தது. டிடிஆரிடம் பயணிகள் புகார் கூறினர். தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்ட பிறகு அரை மணி நேரம் தாமதமாக ரயில் புறப்பட்டது. சம்பவம் பற்றி காவலி ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். ஹவுராவிலிருந்து பெங்களூரு செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலும் நேற்றிரவு காவலி அருகே சென்றபோது தொழில்நுட்ப கோளாறால் நடுவழியில் நின்றது தெரியவந்தது. அந்த ரயிலில் இருந்த சில பயணிகளும் கூட செயின் கைப்பை திருட்டு போனதாக புகார் கூறியுள்ளனர். இரு ரயில்களும் அல்லூர் ரோடு, படுகப்பாடு ரயில் நிலையங்களுக்கு இடையே நின்றபோதுதான் இந்த கொள்ளை சம்பவம் நடந்துள்ளது. ஆக மொத்தத்தில் ரயில்கள் தொழில்நுட்ப கோளாறால் நிற்கவில்லை. தடம் மாற்றப்படும் இடத்தில் தண்டவாளத்தில் ஏதோ தில்லுமுல்லு வேலைகளை செய்து தொழில்நுட்ப கோளாறை கொள்ளையர்கள் ஏற்படுத்தியுள்ளனர். அதனால் சிக்னல் கோளாறு ஏற்பட்டுள்ளது. அதை பார்த்துதான் ரயில்களை டிரைவர்கள் நடுவழியில் நிறுத்தியுள்ளனர். உடனே கொள்ளையர்கள் ரயிலில் ஏறி கொள்ளையடித்துள்ளனர். இரு ரயிலிலும் கொள்ளை கும்பலில் உள்ள ஆசாமிகள் பயணிகளோடு பயணியாக பயணம் செய்திருக்கலாம். எந்த பெட்டியில் யார் யாரிடம் கொள்ளையடிக்க முடியும் என்ற தகவலை அவர்கள் கும்பலில் உள்ள மற்றவர்களுக்கு முன்கூட்டியே பாஸ் செய்திருக்கலாம். அதனால் குறிப்பிட்ட பெட்டியில் ஏறி சில நிமிடங்களில் கொள்ளையடித்துவிட்டு சீக்கிரமாக கொள்ளையர்கள் தப்பிச் சென்றிருக்கலாம் எனவும் ரயில்வே போலீசார் சந்தேகிக்கின்றனர். சில மாதங்களுக்கு முன்பும் கூட நெல்லூர் அருகே ரயிலில் கொள்ளை நடந்துள்ளது. அப்போது அபாய சங்கிலியை பிடித்து இழுத்து ரயிலை நிறுத்தி பயணிகளிடம் நகைகளை கொள்ளையடித்தனர். அதை வைத்து பார்க்கும்போது அதே கும்பலே இம்முறையும் கொள்ளையடித்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் காவலி ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தண்டவாளத்தில் தொழில்நுட்ப கோளாறை ஏற்படுத்தி ரயிலை நிறுத்தி மர்ம ஆசாமிகள் கொள்ளையடித்த சம்பவம் பயணிகள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் அதர்நத்தம் கிராமத்தில் கள்ள நோட்டு அச்சடித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட நிர்வாகி செல்வத்தை திருமாவளவன் கட்சியிலிருந்து நீக்கியுள்ளார். இன்னொரு விசிக நிர்வாகி இப்போது சர்ச்சையில் சிக்கியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகத்தைச் சேர்ந்தவர் பழனியம்மாள். விசிக கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளராக உள்ளார். பழனியம்மாள் தன் வீட்டுக்கு எதிரில் உள்ள காலி நிலத்தில் பலவிதமான மரக்கன்றுகளை நட்டார். அதே பகுதியைச் சேர்ந்த கனகராஜ் மகன் சரவணன் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். சரவணன் ஒரு டாக்டர். இது என் இடம், அங்கு பழனியம்மாள் எப்படி மரக்கன்று நடலாம் என கோபமடைந்த சரவணன் பழனியம்மாள் நட்ட மரக்கன்றுகளை வெட்டி தள்ளினார். இதனால் பழனியம்மாள் அவரது கணவர் வேல்முருகன் ஆவேசமடைந்தனர். ஆதரவாளர்களுடன் சென்று சரவணன் வீட்டின் முன்பக்க கேட் மற்றும் ஜன்னலை கல் மற்றும் கட்டையால் அடித்து உடைத்து சேதப்படுத்தினர். சரவணன் குடும்பத்தினரை பழனியம்மாள் கையாலும் கற்களாலும் தாக்கியுள்ளார். இதை வீடியோ எடுத்த சரவணனை மிரட்டி அவரிடமிருந்து செல்போனையும் பிடுங்கிச் சென்றுள்ளார். செல்போனை வாங்க முயன்ற சரவணனின் உறவினரையும் பழனியம்மாள் கணவர் வேல்முருகன் தாக்கியுள்ளனர்.
யாரோ போலீஸ் கால் பண்ணுங்க. ஏய் சூர்யா, வந்துரு வந்துரு வந்துரு. மா அடிக்கிறாங்க. ஏய் வந்துரு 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 போலீஸ். ஏய்
இச்சம்பவம் தொடர்பாக இரு தரப்பினரும் தியாகதுருகம் போலீசில் புகார் அளித்தனர். போலீசார் தாசில்தாரிடம் அந்த இடம் யாருக்கு சொந்தம் என கேட்டனர். அது இருவருக்கும் சொந்தமான நிலம் அல்ல, அரசு புறம்போக்கு நிலம் என்பதை தாசில்தார் உறுதிப்படுத்தினார். இது தொடர்பாக போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த அடிதடி சம்பவம் சில நாட்களுக்கு முன் நடந்துள்ளது. ஆனால் வீடியோ இப்போதுதான் வெளிவந்து சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது.
என் இடத்துல எதுக்குமா வைக்கிற? என் இடத்துல வச்சா புடுங்கலாமா செய்வேன். பேசாத. ஏய் நவுரு, நீ நீ ஏன் நவுரு? ஏய், இரு, என்ன பதவியில இருந்தா என்ன வேணா பண்ணுவியா நீ? என்ன அடி அடி.